பெருமான். எனவே முப்புறத்திலே சிவபூஜையை விடாமல் செய்த, புத்த மத பிரச்சாரத்திற்கு ஈடாகாமல் விடாது செய்த மூவர்களிலே இருவரை துவாரபாலகர்களாகவும் ஒருவரை குடமுழா முழக்கம் செய்யும் நந்தீஸ்வரராகவும் தமது அருகில் இருக்கும்படி கட்டளையிட்டு அருளினார் சிவபெருமான். அப்படி குடமுழாவினை முழக்குகின்ற கணநாதராக, சிவகணநாதராக, சிவகணநாதர்களுக்கு நாயகர்களாக இருந்த அப்பெருமானை ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளாக திரு அவதாரம் செய்ய வைக்கின்றார் எல்லாம் வல்ல பரமேஸ்வரனார். அப்படியென்றால் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளை திரு அவதாரம் செய்ய வைத்ததன் நோக்கங்கள் இருக்க வேண்டும். எனவே ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் திரு அவதார நோக்கம் என்பது திருவிளையாடல் புராணத்திலே, திருவாதவூரடிகள் புராணத்திலே கூறப்பட்டிருக்கின்றது. அப்படி குடமுழா வாசிக்கின்ற